உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் வந்துட்டு விடுபடணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்ல முடியுமா?
மேஷ லக்னம் ALP லக்னமாக செல்கிறது. முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம்.
ம்.
முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணும்போது கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
மிதுன லக்னம் ALP லக்னமாக செல்கிறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு பண்ணுங்க.
ம்.
எனக்கு கன்னியா லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? பிரம்மாவை வணங்குங்கள், பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். ம்.
மாற்றத்தை உண்டாகக்கூடிய கோயில் வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயில். எனக்கு ALP லக்னம் வந்து துலா லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணுங்க. உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆவதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அங்கே இருக்குது. விருச்சக லக்னம் போகும்போது கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. குபேர லக்ஷ்மி பூஜை வீட்டில் பண்ணாலும் சரி, அதை கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும். கும்ப லக்னமாக போகிறது, நான் என்ன பண்ணுறது? திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை வரும். இந்த கிரகங்கள் 12 ராசிகள் 108 நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் உலகமே இருக்குன்னு சொல்லலாம். பாரம்பரிய முறைப்படி அமைக்கப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே. லக்னம் அட்சய லக்னம்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை மாற்றி பலன் சொல்கிறது தான் வந்து pothuvudai moorthy சார் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்மிடையே நம்ம ஸ்டூடியோவில் வந்து இணைஞ்சிருக்காங்க ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சத்யநாராயணன் அவர்கள். அவங்கள முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கடன் பிரச்சனை. யாருக்குமே வந்து கடன் இல்லாமல் கிடையாது, எல்லாருக்குமே கடன் இருக்குது. ஸோ அது அவங்களாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் வந்துட்டு விடுபடணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி
அதுக்கான தீர்வும் சொல்லிடுங்க. இதை எப்படி நீங்கள் வந்துட்டு ALP முறையில் வந்து கையாளுறீங்க சார், அதை பற்றி சார்.
சரி. இப்போ வந்து கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு வரும்போது முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியது எதற்காக கடன் அப்படின்ற ஒரு நிகழ்வும் அதுலேயே வந்துடும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னம்னு எடுத்துப்போம். மேஷ லக்னம் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிக்கு 9 நட்சத்திர புள்ளிகள் இருக்கு, அதில் 9 பாதங்கள் இருக்கு.
ம்.
அந்த ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிக்கும் ஒரு ரீசன் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லலாம்.
ம்.
உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த குழந்தைகளுடைய படிப்புக்காகவே கடன் வாங்குவாங்கன்னு சொல்லலாம்.
ஓகேங்களா? குழந்தைகளுடைய படிப்புக்காக கடன் வாங்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
சரி சார், அதுக்கு அடுத்தது என்ன நட்சத்திர புள்ளி வருது அப்படின்னு அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம், பரணி நட்சத்திரம் 1 2 3 இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
லக்ன புள்ளி ALP லக்னம் போயிட்டுருக்கு. அவங்க வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குவாங்க.
ஓகே. ம். ம்.
ஓகேங்களா? வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டுறதுக்காகவே கடன் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? இதுக்கு அப்புறம் ஓகேங்களா, எனக்கு பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் போயிட்டுருக்கு. தனக்காக கடனை ஏற்படுத்தி கொள்வார்கள். எனக்காக நான் பர்சனல் லோன் போகிறேன், நான் இதற்காகவே கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ மேஷ லக்னம் ALP லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இவங்க அவங்க தம்பி வந்து கடன் கேட்பார். இவர் அவர் தம்பி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவார், அதற்காக கடன் கேட்பார்.
ம். ம்.
இவர் கடன் வாங்கி கொடுத்துருவார்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அப்போ கடனில் மாட்டிப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும். இப்போது இந்த மாதிரி ALP லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முத்து மாரியம்மன் வழிபாடு.
ம்.
ஓகேங்களா? முத்துமாரியம்மன் வழிபாடு மேஷ லக்னம் ALP லக்னமாக செல்கிறது. முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம்.
ம்.
முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணும்போது கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த நட்சத்திர புள்ளிகள் சாதகமாக இருக்கும்போது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ ALP லக்னம் எனக்கு ரிஷப லக்னமாக செல்கிறது அப்படின்னு, இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிக்கும் ஒரு மீனிங் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிப்பா.
ம்.
இப்போது ரிஷப லக்னம் எனக்கு ALP லக்னமாக போகிறது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும்.
ம்.
லக்ஷ்மி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட இவங்க எதுக்காக கடன் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானத்தை பெருக்குவதற்காக.
ம். ம்.
நான் தொழிலுக்காக கடன் வாங்குறேன்னு வாங்க, வருமானத்துக்காக கடன் வாங்குவேன், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெருக்குவதற்காக கடன் வாங்குறேன், எனக்கு லாபங்கள் அதிகமாக வேண்டும், அதற்காக வந்து நான் தொழில் பண்ண போகிறேன், அதுக்காக கடன் வாங்குவேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா? எதுக்காக கடன் வாங்குவாங்க, அது அடையுமா அடையாதா அப்படின்ற நிகழ்வு எல்லாமே இதில் வந்துடும்.
ஓகே.
இப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன்.
ம். ம்.
ஓகேங்களா? காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணிங்கனாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ. ம். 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 ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிதுன லக்னம் ALP லக்னமாக செல்கிறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இப்போ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னது? அனந்த பத்மநாப சுவாமி.
அண்ணா
சில பேருக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மசாஸ்தா வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? ஐயப்பனுக்கு வழிபாடு பண்ணுங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஐயப்பனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ஐயப்பன். ம்.
ஓகேங்களா? லக்ஷ்மி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? அப்போது இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு எந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்ற நிகழ்வுகள் எல்லாமே இதில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிக்கும் அந்த கிரகங்கள் தான் டிசைட் பண்ணும்.
ஓகே.
சரி, அடுத்தது வந்து கடக லக்னம் ALP லக்னமாக செல்கிறது. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக லக்னம் ALP லக்னமாக செல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வணங்க வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு.
ம்.
லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir.
ஓகேங்களா? லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும்னு சொல்லலாம்.
ம்.
சிம்ம லக்னம் எனக்கு போயிட்டுருக்கு, எனக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க, வராகமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க.
ம்.
ஓகேங்களா? வராகமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
நான் வந்து எனக்கு கன்னியா லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? ALP லக்னம் எனக்கு கன்னியா லக்னம் போயிட்டுருக்கு, அப்போ என்ன பண்ணுறது?
கன்னியா லக்னம்.
ஒரு தடவை பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிரம்மாவை வணங்குங்கள், பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஓகே.
கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆவதற்குண்டான கோயில், மாற்றத்தை உண்டாகக்கூடிய கோயில் வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயில்.
ம். ம்.
திருவானைக்காவல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க,
ம். ம்.
சிவனுடைய கோயில். ஓகேங்களா? நீர் ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
திருவானைக்காவல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து பகவத்கீதையை படிக்கணும்னு சொல்லலாம்.
ம். ம்.
பகவத்கீதை படித்தாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ALP லக்னம் வந்து துலா லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணுங்க.
ஓகே.
ஓகேங்களா? உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆவதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
எனக்கு ALP லக்னம் வந்து எனக்கு விருச்சக லக்னம் போயிட்டுருக்கு.
விருச்சிகம்.
விருச்சக லக்னம் போகும்போது கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க.
ம்.
கால பைரவர் வழிபாடு பண்ணும்போதும் சரி, பக்கத்தில் இருக்கிற குபேரர் கோயிலுக்கு போனாலும் சரி, குபேர லக்ஷ்மி பூஜை வீட்டில் பண்ணாலும் சரி, அதை கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ வந்து ALP லக்னம் வந்து எனக்கு தனுசு லக்னம் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் கோமாதா. கோமாதா பூஜை பண்ணணும்.
ம்.
பக்கத்தில் இருக்கிற பசுவுக்கும் கண்ணுக்கும் ஒரு பூஜை பண்ணி, லக்ஷ்மி பூஜை பண்ணி அதுக்கு ரெகுலராக உணவு கொடுங்க.
ரெகுலராக அது என்ன சாப்பிடுதோ அந்த உணவு கொடுத்தாவே இவங்களுடைய தோஷங்கள் எல்லாமே களையக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த பசுவுக்கு கோமாதாவுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணி கொடுத்தாவே சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம்.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து அந்த அந்த கோமாதா பூஜையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்.
அடுத்தது வந்து எனக்கு மகர லக்னம் ALP லக்னமாக செல்கிறது, நான் என்ன பண்ணணும்? வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஓகே.
வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அரப்பள்ளீஸ்வரர் கோயில், சேலம் பக்கத்தில் அரப்பள்ளீஸ்வரர் கோயில், கொல்லிமலை இருக்கு இல்லைங்களா, அங்கே அரப்பள்ளீஸ்வரர் கோயிலுக்கு பாருங்க.
ஆமாம்.
துர்கா பூஜை பண்ணுங்க, துர்கைக்கு ஒரு விளக்கேற்றுங்க, துர்காவுக்கு பூஜை பண்ணுங்க.
ம்
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்காவுக்கு விளக்கேற்றுங்க. அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து வரும் அப்படின்னு.
ம் ம்.
எனக்கு வந்து ALP லக்னம் வந்து எனக்கு கும்ப லக்னமாக போகிறது, நான் என்ன பண்ணுறது? திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருவானைக்காவல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஓகே.
அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்தாவே வந்து அவங்களுக்கு சாதகமான தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
எனக்கு ALP லக்னம் வந்து மீன லக்னம் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது?
மீனல்.
எனக்கு ALP லக்னம் மீன லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போதே சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
பக்கத்தில் இருக்கிற ராமர் கோயிலில் அர்ச்சனை பண்ணுங்க. ராமர் கோயிலில் அர்ச்சனை பண்ணீங்க, சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்கும்.
கொடுக்கும்.
யாருக்கு என்ன கோயில் போகணும், எப்படி போகணும், என்ன நிகழ்வுகள் அப்படின்ற விஷயங்கள் அதுலேயே எல்லாமே இருக்குது.
ம்
இந்த கிரகங்கள் 12 ராசிகள் 108 நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் உலகமே இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ இந்த 108 நட்சத்திர பாதங்களுடைய அந்த படிப்பினைகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி அமைக்கப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே. இதுக்கு வந்து லக்னம் அட்சய லக்னம்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை மாற்றி பலன் சொல்கிறது தான் வந்து pothuvudai moorthy சார் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
இது சம்பந்தப்பட்ட வகுப்புகள் வந்து இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால் வந்து யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை வந்து சேர்த்து பயன்பெறுங்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வை வந்து இந்த டைமில் நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ரெண்டாவது, இந்த விஷயத்துக்கு மேலே ஒன்றுமே கிடையாது.
ம்.
அப்போது இங்கேயே எல்லாமே இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த விஷயங்கள் எங்கே இருக்குது, என்ன பண்ணணும், எந்த கிரகங்கள் எந்த கிரகங்களோட இருக்குது அப்படின்ற ஒரு நிகழ்வுகள், எந்த நட்சத்திர புள்ளிகள் சாதகமாக இருக்குது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட எல்லாமே இதிலே பார்த்துடலாம்.
ம். ம்.
அப்போது எல்லாமே அமைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. இந்த 12 ராசிக்கு மேலே வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் இதில் தான் உலகமே இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த நட்சத்திர பாதங்களை நம்ம கைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கா, jothidam படிங்கன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே சார், இப்போ வந்து கடன் பிரச்சனைக்கு வந்துட்டு ALP முறையில் எந்த அளவுக்கு எளிமையாக நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோ பரிகாரங்களும் சொல்லிட்டீங்க. எந்தெந்த லக்னத்துல இருந்தால் நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பலனே நீங்கள் வந்து எதிர்காலத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள கிளாஸஸ்லாம் இங்கே ALP கிளாஸஸ்லாம் நடக்க போகிறாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். உங்களுக்கு இதை நீங்கள் படிக்கணும், இந்த jothidam கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இவ்வளோ நேரம் எங்களுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.